அன்புக்கினிய நேயர்களே, இன்று கடகராசியை பற்றி சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்க்க உள்ளோம். மூன்றாம் பார்வையாக மேச ராசியான தொழிற்ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான குடும்பஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக விருச்சக ராசியான புத்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். கடல் அலைகளைப் போல் மற்றவர்களிடம் அன்பு பாசத்தை அள்ளி கொடுக்கும் கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதினால் எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் இழுபறியான சூழ்நிலைகள் உண்டாகும். தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இளைய சகோதர வழியில் சுப விரயங்கள் ஏற்படும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும். வெளி வட்டாரங்களில் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். அரசு தொடர்பான துறைகளில் புது விதமான சூழல் உண்டாகும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையான சிம்ம ராசியான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதினால் பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. தனம் தொடர்பான விஷயங்களில் சற்று சிந்தித்து செயல்படவும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பது மற்றும் முன்ஜாமீன் தொடர்பான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. சுப காரியங்களில் அலைச்சலுக்கு பின்பே எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பேச்சுகளில் முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையான விருச்சக ராசியான புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்படுவது நன்மை பயக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளில் நிபுணர்களின் ஆலோசனைகளை புதிய நம்பிக்கையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தும். எதிர்பாலினத்தவர்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். நெருங்கிய உறவுகளில் சில விரயங்கள் உண்டாகும். குழந்தைகளின் ஆரோக்கியம் நிமித்தமான விஷயங்களில் கவனம் வேண்டும். இழுபறியான இருந்து வந்த பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சனி ராசிக்கு எட்டாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதினால் திடீர் பணவிரைவு கிடைக்கும். வாகன போக்குவரத்துகளில் நிதானம் வேண்டும். உங்களின் மீது சிறு சிறு வதந்திகள் அவ்வப்போது தோன்றி மறையும். எண்ணிய சில காரியங்கள் கைகூடி வரும் நேரத்தில் விலகி போகும் சூழ்நிலைகள் உருவாக்கலாம். பயணங்களின் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். பழக்க வழக்கங்களில் மாற்றமான சூழல் உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை மற்றவர்களிடத்திலிருந்து கொடுக்காமல் நீங்களே வைத்துக் கொள்வது சால சிறந்தது. கடின உழைப்புக்கு உண்டான பலன்கள் எல்லளவில் கிடைக்கும்.
சூழ்நிலைகள் மாறினாலும் முடிவுகள் சாதகமாக அமையும். கவனம், பொன் பொருட்களை கையாளும் போது கவனத்துடன் செயல்படவும். உயர்கல்வி சார்ந்த செயல்களில் தன்னிச்சையான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து ஆசிரியர்களிடம் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். வியாபார பணிகளில் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்வது மேன்மையை உருவாக்கும். வழிபாடு சனிக்கிழமை தோறும் அனுமானை வழிபட இன்னல்கள் குறையும். திருச்செந்தூர் முருகனை வழிபட சிந்தனைகள் தெளிவும் ஆதாரமாக சூழலும் உண்டாகும். நன்றி.